Welcome to my channel small business ideas. இது சிறு மற்றும் குறுந்தொழில்கள் பற்றிய தகவல்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சேனலில் பல சிறு தொழில்களை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது நல்ல வருமானம் தரும் நாற்காலி வியாபாரம். நாற்காலி வியாபாரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது chair business. இந்த சேர்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. இந்த டைப்ஸ் ஆஃப் சேர்ஸ், இது ஒரு பிக்சர் இருக்கிற பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. plastic chair இருக்குது, அதுக்கப்புறம் easy chair இருக்குது, அப்புறம் வந்து ஆர்ம் chair பிடி வைத்த அந்த chair இருக்குது, அப்புறம் ஃபோல்டிங் சேர்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்பர், அதாவது முடிவெட்டுபவர் அந்த மாதிரி chair இருக்குது, அப்புறம் அந்த வீல் வச்ச சேர்லாம் இப்போ மாடர்ன் chair. அதெல்லாம் முன்னாடி காலகட்டங்களில் அதெல்லாம் கிடையாது. அதை தவிர முக்காலிம்பாங்க, இந்த ஸ்டூல்ஸு, இதெல்லாம் வந்து வேரிய நமக்கு வந்து வெரைட்டி ஆஃப் the இது chair, இந்த நாற்காலிகளுடைய வகைகள் இதெல்லாம். இது மாதிரி பல நாற்காலிகள் இருக்குது. நம்ம டைனிங் டேபிளுக்கு முன்னாடி போட்டுக்கிற இந்த சேரு, அப்புறம் ஏற்கனவே சொன்ன பார்பர் chair, இது மாதிரி பல்வேறு வகைகள் இருக்குது. இதில் வந்து இது வந்து மார்க்கெட்டில் அதிகமாக மூவ் ஆகும், மார்க்கெட்டில் நல்லா போகக்கூடிய அந்த வியாபாரம் நடக்கக்கூடிய சேர்கள் எதுவும் அதை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லா சேரையும் வாங்கி வைக்கிறதுலாம் அர்த்தம் கிடையாது. மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய chair எது அப்படின்னு நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அப்படி பார்க்க போனால் இந்த டைனிங் chair, அதாவது டைனிங் டேபிள் முன்னாடி போட்டுக்கிறது, அப்புறம் plastic chair, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சில பேர் இந்த சோஃபா டைப்பில் இருக்கக்கூடிய chair வந்து ஒரு ரெண்டு பேர் வாங்குவாங்க. மற்றபடி இந்த பார்பர் chair, இன்னும் பல சேர்லாம் இருக்குது, அதெல்லாம் எப்பயாவது தான் வாங்குவாங்க. ரெகுலர் பேசிஸில் அதெல்லாம் வியாபாரம் இருக்காது. இது பிஸ்னஸ் செட் பண்ணுறதுக்கு முதல்ல நமக்கு என்ன தேவைப்படும்னா ஒரு 1500 சதுரடி உள்ள ஒரு இடம் தேவைப்படும். அந்த இடத்த நம்ம வந்து வாடகைக்கு எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் சேரில் பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது, ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதுதான் நிறைய நிறங்களும் இருக்குது. அதனால நம்ம நேரடியாக ஹோல்சேல் கடைகளில் போய் வாங்கிக்கணும். அப்படி இல்லைன்னா மொத்தமாக chair தயார் செய்து விற்பனை செய்தும் இடத்துல வந்து மேனுஃபேக்சரிங் போய் கூட நேரடியாக நம்ம ஒரு ரேட் பேசி, இது மாதிரி நான் வந்து chair ஷோரூம் செட் பண்ண போகிறேன், அதனால எனக்கு இந்த ரேட்டுக்கு கொடுங்கன்னு சொல்லி நம்ம இந்த சேருங்களை வாங்கி கொள்ளலாம். இதில் முதலீடுன்னு பார்க்க போனால் நமக்கு வந்து வெறும் 50,000 ரூபாய் இருந்தாலே போதும். அதாவது chair பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இடம் வந்து நீங்கள் தனியாக அட்வான்ஸ் கொடுத்து நம்ம ஒரு இடம் ஒரு 1000 1500 சதுரடி உள்ள ஒரு இடம் மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியாக பார்த்து நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த தொழிலுக்கான முதலீடுன்னு பார்த்தா ஒரு ஆரம்ப நிலையில ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படும். அதன் பிறகு தொழிலினுடைய முன்னேற்றத்தை வைத்து நம்ம அப்பப்போ அந்த ஃபண்டை கேபிட்டலை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். முதலீடை வந்து 50,000லேருந்து 1 லட்சம் 1.5 லட்சம் நம்ம கொஞ்சம் படிப்படியாக அதை நம்ம உயர்த்தி கொள்ளலாம்.
ஏற்கனவே நான் சொன்னேன், இப்போ தேவையான இடம்னா மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில் 4500 அடி ஷோரூம் நமக்கு தேவை. மொத்தமாக வாங்கி வைத்துள்ள நம்ம அந்த chair இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ரெண்டு வகையில் பண்ணலாம். ஒன்று, விற்பனை செய்து அதற்கேற்றவாறு லாபம் சம்பாதிக்கலாம். ஒரு ஃபிக்ஸட் பர்சன்டேஜ் வச்சு லாபம் வச்சு நம்ம வந்து ப்ராஃபிட் மார்க்கெட் வச்சு லாபம் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா வாடகைக்கு விட்டு கூட நம்ம இந்த லாபம் பார்க்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண மண்டபத்தில் சேர்னுடைய தேவை அதிகமாக இருக்கும். கூட்டமான நாட்கள்ல அவங்க ஓரளவுக்கு வச்சுருப்பாங்க. எக்ஸ்ட்ராவாக நிறைய பேர் வரும்போது நம்மளுக்கு வெளியில இருந்தால் அவங்க வாடகைக்கு எடுப்பாங்க. அப்புறம் கோவில் திருவிழா, அப்புறம் புதுமனை புகுவிழா, அப்புறம் பள்ளி மற்றும் கல்லூரி விழாக்கள், கலை நிகழ்ச்சிகள், இந்த எல்லா இடங்கள்லையும் சேர்களுடைய அவசியம் தேவை. அதுக்கெல்லாம் பார்த்தா பெரும்பாலும் plastic chair தான் பயன்படும். அதெல்லாம் நம்ம ஒரு ஸ்டாக் வச்சுருந்தோம்னாக்கா இந்த மாதிரி வாடகைக்கு விட்டு அதை பொறுத்து நம்ம நல்லா வருமானம் பார்க்க முடியும். ஸோ ரெண்டு வகையிலையும் நம்ம chair பிஸ்னஸை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதன் மூலமாக ஒரு நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய தொழிலாக இந்த நாற்காலி வியாபாரம் பார்க்கப்படுகிறது. இன்னும் இது போன்ற பல அரிய தகவல்களுடன் அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.